Welcome to Aadhira's kitchen. பணம் வீட்டில் ப எந்த நேரமும் பெருகிக்கிட்டே இருக்கணும். பண வரவு தடைப்படுதா? அதுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு சின்ன எளிமையான விஷயம் நான் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணம் இருந் கண்ணாடி கிண்ணம் தான் இதுக்கு முக்கியம். அப்படி கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா வச் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை போடணும். அதுக்கு மேலே அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பதினோரு ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே ரூபாவும். உங்கள்கிட்ட ஐநூறுரூபா இருந்தாலும் அதில் வைங்க. நீங்கள் செலவு பண்ணாமல் அதில் நான் வைக்கணும்னு நினச்சி அந்த அதுக்காக தான் கண்ணாடி பவுல் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது மேலே வச்சுட்டு பச்சை கற்பூரத்தையும் அதில் போடுங்க. ஜவ்வாது பவுடரும் கொஞ்சம் போடுங்க. இந்த இது எல்லாம் சேரும் இடத்துல பணம் நன்றாக பெருகும். இதர் இது ஆப்போசிட்டில் ஒரு சின்ன கண்ணாடி வச்சுருங்க.